சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்யாவில் விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டரிலிருந்து பயணிகள், விமானிகள் உட்பட அனைவரும் உயிரிழந்துவிட்டனர் என்று கவர்னர் விளாடிமிர் சோலோடாவ் கூறியுள்ளார். ரஷ்யாவின் கிழக்கே கம்சக்தா தீபகற்பக பகுதியில் சுற்றுலாவாசிகளை கவரக்கூடிய வகையிலான வச்சகா ஜெட்ஸ் என்ற எரிமலை பகுதி உள்ளது. இந்த பகுதிக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் சுற்றுலா வருவது வழக்கம். இந்த நிலையில் இந்த எரிமலை பகுதி அருகே பத்தொன்பது பயணிகள் மற்றும் மூன்று விமானிகளுடன் மீ எயிட் ரக ஹெலிகாப்டர் ஒன்று நிக்கோலாஜிவ்கா கிராமம் நோக்கி புறப்பட்டது. அந்த ஹெலிகாப்டர் எரிமலை பகுதி அருகே திடீரென விபத்தில் சிக்கியது. இதில் அந்த ஹெலிகாப்டரில் இருந்த பயணிகள், விமானிகள் உட்பட அனைவரும் உயிரிழந்தனர் என்று கம்சத்கா பகுதிக்கான கவர்னர் விளாடிமிர் சோலோடாவ் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்று மீட்பு பணி நடைபெற்றது. இதில் விபத்தில் சிக்கி ஹெலிகாப்டர் தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்தில் கிடந்ததும் தெரியவந்தது. இதன்பின் நடந்த தேடுதல் மற்றும் மீட்பு பணியில் பதினேழு உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இதேபோன்று சுற்றுலாவாசிகளை ஏற்றிக் கொண்டு சென்று மீ எயிட் ரக ஹெலிகாப்டர் ஒன்று எரிமலை வெடித்ததினால் ஏரி பகுதியில் விழுந்து விபத்துக்கு உள்ளானது. இதில் எட்டு பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் உளவாளி திமிங்கலம் இறப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவினால் உளவாளியாக பயிற்சி அளிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் திமிங்கலம் ஒன்று நோர்வே கடலில் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விளாடிமிர் எனப்படும் பெயரிடப்பட்டுள்ள இந்த திமிங்கலம் நோர்வேயின் தென்மேற்கு புறநகரான ரிசாவிகாவில் கடலில் மிதந்த நிலையில் காணப்பட்டதாகவும் பரிசோதனைக்காக அது துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. செயின்ட் பீட்டர் பக்ஸ் உபகரணங்கள் என்று பெயர் பொறிக்கப்பட்ட இணைப்பு பட்டியுடன் பிணைக்கப்பட்டு கேமரா ஒன்றும் இந்த பதினைந்து வயது திமிங்கலம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நோர்வே கடல் பகுதியில் முதல் முதலில் அவதானிக்கப்பட்டிருந்தது. அப்போதே இந்த திமிங்கலம் உளவு பணியில் பயன்படுத்தப்பட்டதாக செய்தி பரவியது. எனினும் இது தொடர்பில் ரஷ்யா எதுவித பதிலையும் அளிக்கவில்லை. பல ஆண்டுகளாக இந்த திமிங்கலத்தை கண்காணித்து வரும் மரைன் மைண்ட் என்ற அமைப்பு திமிங்கலத்தின் இறந்த உடலை கண்டுபிடித்தது. இதன்போது அதன் உடலில் காயங்கள் எதுவும் காணப்படவில்லை என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அறுபது ஆண்டுகள் வரை வாழும் இந்த பெலுகா வகை திமிங்கலம் ஐந்து முதல் பதினைந்து அடி நீளமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையும் இருக்கும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஐந்து சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீண்டும் கார்கிவ் நகரை அச்சுறுத்துவதாகவும் உட்கட்டமைப்பு மற்றும் நகரத்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க வேண்டும் என்று அவர் மேற்கத்திய நட்பு நாடுகளிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்தியாவின் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இடையே பல்வேறு இடங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனமழையினால் தொடருந்து தண்டவாளங்கள் சில நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் தண்டவாளங்கள் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சுமார் நூற்றி நாற்பது தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தொடருந்து பயணத்தை தொடர முடியாமல் நடுவழியில் தவித்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்துள்ளதாக இந்திய தொடருந்து முகாமை மையம் தெரிவித்துள்ளது. ட்ரப்பு தொடருந்துகள் மூலம் சென்னை, திருப்பதி மற்றும் விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜப்பானில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நாற்பதாயிரம் பேர் வீட்டிலேயே இருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த நாட்டின் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதில் நாலாயிரம் பேர் உயிரிழந்து ஒரு மாதத்திற்கு பிறகு நூற்றி முப்பது பேர் உயிரிழந்து ஓராண்டுக்கு பிறகும் சடலமாக வீட்டிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளனர். ஐநாவின் தரவுகளின்படி உலகிலேயே மக்கள் தொகையில் அதிகளவில் வயதானவர்களை கொண்ட நாடாக ஜப்பான் உள்ளது. இதன் காரணமாக கவனிக்க ஆள் இல்லாமல் தனிமையில் வாழும் முதியவர்கள் வீட்டிலேயே உயிரிழக்கும் நிலை அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்த முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இதில் அறுபத்தி ஐந்து வயதுக்கு அதிகமானோர் மட்டும் எழுபது சதவீதம் பேர், எண்பத்தி ஐந்து வயதுக்கும் அதிகமானோர் ஏழாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி எட்டு பேர், எழுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஒன்பது வயதானவர்கள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேர், எழுபது முதல் எழுபத்தி நான்கு வயதுடையவர்கள் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் நாற்பது சதவிகிதம் பேரின் சடலங்கள் மட்டுமே அக்கம் பக்கத்தினர் அளிக்கும் தகவலை தொடர்ந்து ஒரே நாளில் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது சடலங்கள் ஒரு மாதத்திற்கு பிறகும் நூற்றி முப்பது சடலங்கள் அழுகிய நிலையில் ஓராண்டுக்கு பிறகு மீட்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் தேசிய மக்கள் தொகை மற்றும் சமூக பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியிட்டு ஆய்வு முடிவில் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த நாட்டில் தனியாக வசிக்கும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களின் எண்ணிக்கை ஒன்று தசம் எட்டு கோடியே எட்டு என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் வாழும் ஒரு நபர் குடும்பங்களின் எண்ணிக்கை இரண்டு தசம் மூன்று கோடியே எட்டு என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜப்பான் மட்டுமின்றி அதன் அண்டை நாடுகளும் அதிகளவில் வயதானவர்களை கொண்ட நாடாக உருவாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.